வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாத்தறை கோட்டையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாத்தறை கோட்டை வந்து 1595 வந்து போர்த்துகேயரால் வந்து கட்டப்பட்ட பின் வந்து காலி கைப்பற்றப்பட்ட பிறகு ஒல்லாந்தரால் வந்து 1640 வந்து மீளவும் கட்டப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோட்டை வந்து பெரிய கற்சுவர்களை கொண்டு கட்டப்பட்டதோடு நிலவை கங்கையும் வந்து கடலையும் பிரிக்கும் நிலக்கூம்பையும் கொண்டு கட்டப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். போர்த்துகேயர் முதலாவது அரணை வந்து 1595 வந்து கோட்டை ராஜ்ய ஆட்சியாளர் தர்மபாலாவின் உதவியுடன் தான் கட்டினாராம். போர்த்துகேயரிடமிருந்து 1640 வந்து ஒல்லாந்தர் மாத்தறையை வந்து கைப்பற்றினாராம். தற்போதுள்ள அரணை வந்து 1645 தான் கட்டினாராம். இந்த கோட்டை வந்து 240 மீட்டர் 790 அடி நீளமும் 13 மீட்டர் 43 அடி கனமும் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 மீட்டர் 16 அடி உயரமும் கொண்டு உள்ளூர் சுண்ணாங்கற்கள், கருங்கற்கள், பவளப்பாறைகள் கொண்டு கட்டப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் இந்த மாத்தறை கோட்டையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாத்தறைக்கு நீங்கள் சென்றீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பார்க்கலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மாத்தறை கோட்டையை பற்றி வந்து வரலாறு பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.